வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இன்று 26ஆம் தேதி ஜூலை மாதம் 2025, இன்றைய கிழமை சனிக்கிழமை. இன்று காலை சூரிய உதயத்தின் பொழுது கோச்சார சந்திரன் கடக ராசிக்குள் செல்கிறார். காலை தொடங்கும் பொழுதே ஆயில்யம் 3ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய சந்திரனாக இருப்பார். ஸோ ஒரு பாதத்தை கடப்பதற்கு 6 மணி நேரம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும். அந்த அடிப்படையில் மாலை 4:02 கடகத்தை முழுவதும் கடந்து சிம்ம ராசிக்குள் சந்திரன் மாற்றம் அடைய இருக்கிறார். ராசி மாறினாலும் நட்சத்திரமும் மாறக்கூடிய நிலை. மக நட்சத்திரத்தில் சந்திரன் மாலை 4:02 மாற்றம் அடைகிறார். ஸோ இதுதான் கோச்சார சந்திரனுடைய அமைப்பு. கடகத்தில் அதிக கிரக இணைவுகளாக இருப்பது இன்று மாலை வரை ஒரு மேஜராக இன்றைய பொழுது அப்படிங்கிற சொல்லக்கூடிய இன்றைய பணி நாளுக்கு சூரியன், புதன், சந்திரன் இந்த 3 கிரகங்களும் இன்று காலை தொடங்கி மாலை 4 மணி வரை கடகத்தில் ஆளுமையாக இருப்பது. இது யாருக்கெல்லாம் 6, 8 12 வருகிறதோ சிறிது அதிக கவனம். ஸோ இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்கு ஒரு அற்புதமான தொழில் வளர்ச்சி, பணியில் ஏற்றம், மிகப்பெரிய தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நிலை. ஆனால் மேஷ ராசியில் இருப்பவர்களுக்கு ஏதாவது ஒரு சிக்கான நிலை, உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்தால் அந்த 3ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய தனித்த குரு கண்டிப்பாக ஆரோக்கியத்தை அலட்சியம் செய்யாமல் பார்த்து கொள்ள வேண்டும். வயதிற்கு ஏற்றாற் போல, அவரவர்களுடைய உடல் நிலைக்கு ஏற்றாற் போல. இது ஒரு ஆயுளை குறிக்கக்கூடிய வீட்டில் தனித்த குரு அப்படிங்கிற ஒரு வகையில் பலன்களை, தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கும். இதை நீங்க சரியாக புரிந்து கொண்டு ஆரோக்கியத்தை சரியாக பார்த்து கொள்வது நல்ல நிலை. இன்றைய கோச்சார சந்திரன் இவர்களுக்கு ஆயில்ய நட்சத்திரத்தில் செல்வது மிகப்பெரிய ஒரு பணிக்கான ஒரு நிறைய வாய்ப்புகளாக கிடைக்கும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஆனாலும் சற்று ஆரோக்கியத்தில் அதிக எச்சரிக்கைங்கிற பலன் இன்றைய நிலைக்கும் சந்திரனுடைய அடிப்படையிலும் இவர்களுக்கு காட்டக்கூடிய பலன்கள். பூர்வீகம் தொடர்பான விஷயங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பது, மனதை சற்று கட்டுப்படுத்தி கொண்டு இருப்பது, மன ஆரோக்கியத்தில் மன அமைதியை ஒரு சரியான முறையில் கையாள்வது நல்ல பலன். குழந்தைகளுக்கு முதல் குழந்தைன்னு சொல்லக்கூடிய வகையில் சில பிரயாணங்கள், சில விரயங்கள், இந்த மாதிரியான ஒரு பலன்கள் நடப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் ஒரு நல்ல நாளாகவே இவங்களுக்கு ஒரு நல்ல பலன். முக்கியமாக இன்றைய ஒரு புதிதான ஒரு கிரகநிலை மாற்றம், சுக்கிரன் கிரகம் இன்று ரிஷப ராசியிலிருந்து மிதுனத்திற்கு மாறக்கூடிய நிலை. மேஷத்திற்கு இது ரொம்ப அற்புதமான நல்ல பலன். ஒரு வீட்டிற்குடைய அதிபதி அந்த வீட்டில் ஆட்சியாக இருப்பதை விட ஃபார்வர்டாக அடுத்த வீட்டில் நகர்வது, இமிடியேட்டான அடுத்த வீட்டில் சென்று அமர்வது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். ரொம்ப அற்புதமான தனஸ்தானத்திற்குரியவர் தனஸ்தானத்தின் தனஸ்தானத்தில் இருப்பது.
ஒரு பாவாத் பாவக அடிப்படையில் மிகப்பெரிய ஏற்றமான ஒரு நிலை, ஒரு நல்ல பலன்கள். ஆரோக்கியத்தை மட்டும் சரியாக பார்த்து கொண்டு நல்ல விதமாக இந்த காலகட்டத்தை இவங்க பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்தது ரிஷபத்திற்கு பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு ராசிநாதன் இன்று அடுத்த வீடாகிய மிதுன ராசிக்கு மாறக்கூடிய நிலை இருக்கிறது. இவர்களுக்கும் ஓரளவிற்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியான காலகட்டமாகவே இருக்கும். வாக்கில் நிதானம், குடும்பத்திலும் சரி வெளிவட்டாரத்திலும் சற்று கவனமாக பேசுவது ரொம்ப நல்ல நிலை. இன்றைய கோச்சார சந்திரன் ஆயில்ய நட்சத்திர சாரத்தில் செல்வது மிகுந்த ஒரு பொருளாதாரத்திற்கும் ஏற்றம், மனதில் தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நினைத்த காரியங்களை நினைத்தது போல ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலை. சில விரயங்கள் கூட செய்து கொள்ளலாம். குழந்தைகளுக்கான விரயங்கள், குழந்தைகள் தொடர்பான சில விஷயங்களை முடிவெடுப்பதற்கு ரொம்ப அற்புதமான நாளாக இன்று காட்டுகிறது. அடுத்தது மிதுன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மிதுனத்தில் தனித்த குருவாக இருந்து கொண்டிருந்த ஒரு தொல்லையான நிலையாகவே கடந்த சில மாதங்களாக இருந்த நிலையில் இன்று இவங்களுடைய மிதுன ராசிக்கு 5, 12 கூடிய சுக்கிரன் இன்று மிதுனத்திலே வந்து இணைய போகிறார். இது மிதுன ராசிக்கு ஒரு நல்ல நிலை. எப்பொழுதுமே குரு தனியாக இருப்பதை விட ஏதோ ஒரு கிரகத்துடன் இணைந்திருப்பது ஒரு நல்ல பலன் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் இவங்களுக்கு அற்புதமான 5ஆம் அதிபதி பூர்வ புண்ணியாதிபதியான ஒரு நல்ல கிரகம், ஒரு ஃபீமேல் பிளானட்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் அங்கு இணைவது மிகப்பெரிய மன மகிழ்ச்சி, மனதில் நிம்மதி, வெளிநாட்டு பிரயாணங்கள், நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும், அற்புதமான இடமாற்றம் தொடர்பான விஷயங்கள், பணிக்கான இடமாற்றங்கள் இதெல்லாமே நடக்கும். குடும்பத்தில் அற்புதமான மகிழ்ச்சி, நிம்மதி ஏற்படக்கூடிய நல்ல நிலை. மேஜரா நிறைய விஷயங்களுக்காக காத்து கொண்டிருந்த அந்த பெண்டிங்ல இருந்த விஷயங்கள் இன்று ஒரு பிரமாதமான ரிசல்ட் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் என்று நடக்க வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது கடகராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கடகத்திற்கு இன்று மாலைக்கு பிறகு ஒரு நல்ல ரிலீஃப் இருக்கக்கூடிய நல்ல பலன்கள். கடந்த பல நாட்களாகவே இவர்களுக்கு பாதகஸ்தான சந்திரன் ரிஷப ராசியில் இருந்தது. விரய சந்திரன், ராசிக்குள் சந்திரன். ஒரு சில ராசிகளுக்கு நம்ம சந்திரனுடைய அமைப்பை பார்க்கும் பொழுது ஒரு சாதகமில்லாத வீடுகளாகவே தொடர்ந்து 3 வீடுகளில் சஞ்சரிக்கக்கூடிய நிலையாக இருக்கிறது. இதை ரொம்ப நம்ம அப்சர்வ் பண்ணி நம்மளுடைய வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்களையும் சுற்றிலும் இருக்கக்கூடியவர்களுக்கு நடப்பதையும் பார்க்கும் பொழுது உணர முடிகிறது. ஆனால் இந்த அளவிற்கு ரொம்ப க்ளோஸாக ஜோதிடத்தை வாட்ச் பண்ணுவது சில சமயங்களில் ஒரு டிமோட்டிவேஷனாக, ஒரு மனதை தேவையில்லாத ஒரு சோதனைகளை நம்மளே ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நிலையை கொடுக்கும். ஸோ இது வந்து ஒரு ஆய்வுக்காக நீங்கள் எடுத்துக்கொள்வது ஒரு சாலச்சிறந்த நிலையாக இருக்கும். ஸோ இந்த கடகத்திற்கு மீண்டும் வரும் பொழுது இவங்களுக்கு ராசிக்குள்ளே சென்று கொண்டிருந்த சந்திரன் இன்று மாலைக்கு பிறகு ராசியிலிருந்து நகர்ந்து அடுத்த வீட்டிற்கு செல்வார். பிரமாதமான நல்ல பலன். நம்ம முதலிலே சொன்ன பலன் போல ராசிநாதன் ராசியிலே ஆட்சியாக இருப்பதை விட அடுத்த வீட்டிற்கு மாறுவது ரொம்ப நல்ல நிலையை கொடுக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி, இவங்களுக்கும் வருமானம் உயரும், தொழில் லாபம், பணியில் ஏற்றம், பணி தொடர்பான விஷயங்களில் பிரமாதமான ஒரு அற்புதமான இடமாற்றம் இவர்களுக்கும் நடப்பதற்கு வாய்ப்பிருக்கிறது. சுக்கிரனுடைய மாற்றமும் இன்று நடக்க இருப்பது இவர்களுக்கு அற்புதமான இடமாற்றம் தொடர்பான நல்ல நிலை. தாயாருக்கு நல்ல யோகமான பலன்கள்.
இவங்களுக்கு வீடு வாகனங்கள் தொடர்பான விஷயங்களில் சில இன்வெஸ்ட்மெண்ட் செய்து கொள்ளலாம். சுபவிரயங்கள் ஏற்படும். ரொம்ப நல்ல காலகட்டம் கடக ராசிக்கு தொடங்கக்கூடிய நல்ல நாள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது சிம்ம ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு விரய சந்திரனாக என்று இருக்கக்கூடிய நிலையாக இருக்கும். மதியம் 4 மணிக்கு பிறகு ராசிக்குள்ளே சந்திரன் வருவார். ஸோ எல்லாவற்றிலுமே சற்று நிதானமாக இருப்பது, முதலில் காலை நேரத்தில் விரயங்களில் சில கட்டுப்பாடுகளாக இருப்பது, குடும்ப வாழ்வில் ரொம்ப நீங்க நிதானமாக வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது ஒரு நல்ல பலனாக இருக்கும். ராசிக்குள் சந்திரன் வந்த பிறகு ஆரோக்கியத்தில் சிறிது அலட்சியம் இல்லாமல் இருப்பது, மன ஆரோக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது நல்ல பலன்கள். இதை மட்டும் நீங்க சரியாக கடைபிடித்து அடுத்த 2 நாட்களை நீங்க கடப்பது உங்களுக்கு ஒரு நல்ல பலன். மற்றபடி உங்களுக்கு தொழில் பணியில் ஏற்றம், தொழில் லாபம் எல்லாமே ஒரு மெட்டீரியல் விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. திருமண வாழ்வில் தான் கான்ஸ்டன்டாக சிம்ம ராசிக்கு ஏதோ ஒரு சின்ன சின்ன தொல்லை காட்டிக்கொண்டே இருக்கிறது. ஓரளவிற்கு காலையை எழுந்த உடனே நீங்க ஒரு சின்ன ஒரு மெடிடேஷன் இல்லைன்னா விளக்கு ஏற்றுவது, இல்லை உடனே குளித்து விடுவது, யோகா எக்ஸசைஸ் செய்வது, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விஷயம் வந்து ஒரு நல்ல குட் கண்ட்ரோல் ஓவர் the மைண்டுன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை கொடுக்கும். அதை நீங்கள் கண்டுபிடித்து அதை மார்னிங் எழுந்தவுடனே செய்து கொள்வது ஒரு நல்ல ஒரு மென்டல் ஸ்டெபிலிட்டி கொடுக்கும். அடுத்தது கன்னி ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கன்னி ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரனாக இன்று மாலை வரை இருப்பார். ராசிநாதனுடைய சாரத்திலும் 10ஆம் அதிபதி சாரத்திலும் அற்புதமான தொழில் லாபம், பிரமாதமான தொழிலுக்கான விரயங்கள், தொழிலே ரொம்ப பிஸியாக இவர்களுக்கு தொழிலுக்காக ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய நிலையாக இருக்கிறது. கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை அதிகம் காட்ட வேண்டும். குடும்பத்திற்காகவும் குவாலிட்டி டைம் அதிகம் நீங்க ஒரு அலாட்மெண்ட் கொடுக்க வேண்டும். திருமண வாழ்வில் அதிக பாதுகாப்புடன் விட்டு கொடுப்பது உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். விரயங்களில் கூட சிறிது கவனமாக எச்சரிக்கையாக இருப்பது, அதே சமயம் ஆரோக்கியத்திலும் சிறிது கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்திலே 10ஆம் வீட்டில் சந்திரன் இருக்கிறார். இன்று மாலைக்கு பிறகு அவர் லாபஸ்தானத்தில் மாறுவார். அதுவே இவங்களுக்கு பாதக வீடு. ஆனால் பாதகாதிபதி சூரியன் அந்த வீட்டிற்கு பின்னால் இருப்பது, சிம்மத்திற்கு பின்னால் மறைந்திருப்பது, இது ரொம்ப அற்புதமான மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ் போல சில ராசிகளுக்கு மட்டும் நன்மைகளை கொடுக்கும். அந்த அடிப்படையில் துலாம் ராசிக்கு ரொம்ப நல்ல நிலை. கடகத்தில் சூரியன் அமரப்பெற்ற துலாம் ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பாதகஸ்தானத்தினுடைய ஒரு ப்ரொடெக்ஷன், ஒரு நேர்மறையான நல்ல பலன்களை கொடுக்கும். அந்த வகையில் இன்று இவர்களுக்கு 10இல் இருந்தாலும் 11இல் இருந்தாலும் சந்திரனுடைய பலம் இவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். வருமானம் உயரும், பணியில் ஏற்றம், தொழில் தொடர்பான நிறைய விஷயங்கள் இன்று கிளாரிட்டி ஏற்படக்கூடிய நல்ல பலன்கள். சுக்கிரனும் இன்று ஒரு வழியாக இவர்களுடைய ராசிநாதன் 8இலிருந்து 9ஆம் வீட்டில் மாறுவது நீண்ட நாள் தேங்கி கிடந்த பணி தொடர்பான விஷயங்களில் ஒரு ஏற்றமான நிலை ஏற்படும். அடுத்தது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு 9ஆம் வீட்டில் சந்திரன் இருந்து கொண்டிருந்தார். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனைகள் கடந்த 2 நாட்கள் இருந்திருக்கலாம். இன்று மதியத்திற்கு பிறகு 4 மணிக்கு பிறகு சந்திரன் 10ஆம் வீட்டில் வந்து அமர்வது தாயாருடைய ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை தேவை. ஜாதகர்கள் தன் அதிர்ஷ்டத்தை நம்பாமல் சில பொறுமையான விஷயங்களை உங்களுடைய கண் பார்வையில் தொழில் சம்பந்தமான விஷயங்களாக இருக்கலாம், பணியில் கூட ஏதாவது ஒரு வேலையை யாரிடமும் ஒப்படைத்து விடாமல் கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டிய நிலை அப்படிங்கிற ஒரு பலனை காட்டுகிறது. ராசிநாதன் கேதுவுடன் இணைந்திருப்பது, செவ்வாய் கிரகம் கேதுவுடன் இணைந்திருப்பது இன்னும் அடுத்த ஒரு 2 நாட்களுக்கு மேஷ ராசியும் விருச்சிக ராசியும் ரொம்ப பொறுமையாக இருக்க வேண்டிய நிலை. மேஷத்திற்கு பஞ்சமஸ்தானமாகிய புத்திஸ்தானத்தில் செவ்வாய் கேதுவுடன் இணைந்து இவங்களுக்கு மன உளைச்சலை கொடுத்து கொண்டிருந்தார். விருச்சிகத்திற்கு 10ஆம் வீட்டில் இந்த கேது, இவங்களுக்கும் ராசிநாதனாக அந்த செவ்வாய் வருவார். இவங்களுக்கு தொழில் ரீதியிலான மிகப்பெரிய குழப்பங்கள், தொழிலில் பெரிய ஒரு பிரேக் எடுத்து அதையே நம்ம க்ளோஸ் பண்ணலாமாங்கிற அளவிற்கு ஒரு இரிட்டேஷன் இருந்திருக்கலாம். சற்று 2 நாட்கள் நீங்கள் தள்ளிட்டீங்க அப்படின்னா செவ்வாய் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் வந்து அமர்ந்து விடுவார். அதற்கு பிறகு சினாரியோ மாறும், நம்ம அதற்கு தகுந்தாற் போல பலன்களை சொல்லலாம். ஆனால் இந்த இரிட்டேஷன் ஸ்ட்ரெஸ் உங்களுக்கு ஓரளவிற்கு குறையும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம் மிகுந்த கடுமையான மன உளைச்சல், உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளை தவறாமல் கொடுத்து விட்டது. ஆனால் இவங்களுக்கு இன்று மாலைக்கு பிறகு நல்ல ரிலீஃப் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் மனதில் தேவையில்லாத குழப்பங்களை தவிர்ப்பது உங்களுக்கு மாலைக்கு பிறகு ஒரு பரிகாரமாக நீங்கள் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவையில்லாத விஷயங்களை நினைத்து யோசிக்க வேண்டாம். எக்ஸிஸ்டிங்காக ப்ரெசென்ட்ல இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் நீங்கள் ப்ராசஸ் செய்வது மைண்டுக்கு ரொம்ப நல்ல பலன். தேவையில்லாத விஷயம் என்ன என்ன அப்படின்னு சில பேர் கேட்கலாம். நீண்ட நாளாக எனக்கு ஒரு விஷயம் நடக்கலையே, இது எப்போ நடக்கும், இது ஏன் நடக்கலை, எனக்கு மட்டும் ஏன் நடக்கலை இப்படின்லாம் யோசிப்போம் இல்லையா? இந்த மாதிரி தனுசு ராசிக்காரர்களுக்கு மனதில் அவ்வப்பொழுது குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. முக்கியமாக சந்திரன் இன்று மாலைக்கு பிறகு செவ்வாய் கேதுவுடன் சிம்மத்தில் அமரும் பொழுது தேவையில்லாத மன உளைச்சலை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து சென்று அவங்கள நீங்கள் ஷோல்டர் பண்ண வேண்டிய ஒரு என்ன சொல்றதுன்னா அரவணைத்து அவங்கள நீங்கள் பாதுகாத்து குடும்ப வாழ்க்கைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இருவருமே ஆரோக்கியத்தில் சற்று அதிக நிதானத்துடன் அமர்ந்து பேசி நிறைய விஷயங்களை மனது விட்டு பேசி நிறைய விஷயங்களை நீங்கள் புதிதாக முடிவெடுப்பதாக இருந்தாலும் சரி ரொம்ப நிதானமாக இருப்பது ஒரு நல்ல ஒரு ஃபேமிலிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நல்ல பலனாக மாறும். அடுத்தது மகர ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு சந்திரன் 7ஆம் வீட்டில் இருந்து கடந்த 2 நாட்களாக பூசம் ஆயில்யம் இந்த மாதிரி ஒரு நட்சத்திரத்தில் செல்வது வாழ்க்கை துணைக்கு ஏதோ ஒரு குழப்பம், அலைச்சல், அதிக பிரஷர் போன்ற நிலை, மனக்கவலைகள் ஏற்பட்டிருக்கலாம். இன்று மதியத்திற்கு பிறகு சந்திரன் 8ஆம் வீட்டில் வருவது வாழ்க்கை துணைக்கு ஒரு விடுதலை. ஆனால் மகர ராசிக்கு சந்திராஷ்டமமாக மாறக்கூடிய நிலை. கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் அலட்சியம் இல்லாமல் நீங்க கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்தாலே போதுமான நிலை. எப்பொழுதுமே நம்ம பயமுறுத்தி கொண்டே இருந்தால் ஜாதகர்கள் சிலர் கேட்கலாம், நம்ம எப்பொழுதுதான் வாழ்வது அப்படின்னு. அது அந்த மாதிரி நமக்கு எப்பொழுதுமே ஒரு பலன்களை கெடுதல்களையே தொடர்ந்து கிரகங்கள் செய்யாது. அந்த 2 நாட்கள் சந்திராஷ்டமத்தில் ஏதாவது ஒரு நாள் நமக்கு ரொம்ப மோசமான மனநிலையாக இருக்கலாம், இல்லை உடல் ஆரோக்கிய பிரச்சனையாக மாறலாம். ஸோ நீங்கள் ஓரளவிற்கு ஆரோக்கியத்தில் சரியான ஒரு அக்கறையுடன் இருந்தாலே போதுமான நிலை. உங்களோட ரொட்டீன் வேலைகளை தாராளமாக செய்யலாம். இன்றிலிருந்து பணியில் அற்புதமான வளர்ச்சிகளையும் ஏற்றங்களையும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல நிலை மகரத்திற்கு அற்புதமான ஒரு லாபமாக காட்டுகிறது. அடுத்தது கும்பராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கும்பராசிக்கு பணியில் இருந்த பிரஷர் எல்லாம் இன்று மாலைக்கு பிறகு ஒரு நல்ல பாதுகாப்பான நிலையாக இருக்கும். பணியில் ஒரு ரொம்ப கெடுபிடியாக இருந்த நிறைய விஷயங்கள் எல்லாமே ஒரு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நிலையாக இன்று மாறும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வாழ்க்கை துணைக்கான சில மருத்துவ விரயங்களாக சிலருக்கு ஏற்படக்கூடிய நிலையாக காட்டுகிறது. பணியில் அதிக ரிஸ்க் இல்லாமல் இன்றைய நாள் மட்டும் நீங்க கடத்தி விடுவது கும்பராசிக்கு மிகுந்த பாதுகாப்பாக இருக்கும். இன்றைய நாள் முடியக்கூடிய வரை பணியில் சற்று கவனமாக இருப்பது கும்பத்திற்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். ஆனால் ஒரு எக்ஸிஸ்டிங்காக இருக்கக்கூடிய விஷயங்களை சின்சியராக செய்வது, ரொம்ப அட்டன்டிவாக செய்வது மட்டுமே உங்களுக்கு போதுமான நிலை. ஒரு ஏற்றமான நாள் அப்படின்னே சொல்லலாம். தேவையில்லாத ரிஸ்க் இல்லாமல் யாரையும் பகைத்து கொள்ளாமல் இருப்பதே உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மீன ராசிக்கு இன்று மாலை வரை 5இல் சந்திரன் இருப்பதும் அதற்கு பிறகு 6ஆம் வீட்டில் மாறக்கூடிய நிலை இருப்பதும், மாலைக்கு பிறகு பணி தொடர்பான சில குழப்பங்களும் இடமாற்றம் தொடர்பான சில விஷயங்களும் ஏதாவது ஒரு யோசனைகளாக ஏற்படும். கண்டிப்பாக சூழலுக்கு ஏற்றாற் போன்ற விஷயங்களை நீங்கள் முடிவெடுப்பது ரொம்ப நல்ல நிலை. ஆரோக்கியத்திலும் தொடர்ந்து அக்கறை காட்ட வேண்டும். இன்று மாறக்கூடிய சுக்கிரனுடைய நிலை உங்களுக்கு ஆரோக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய நிலை. ஆனால் வாழ்க்கை துணைக்கு ஒரு நல்ல ஏற்றமான நிலை. வாழ்க்கை துணையுடைய தொழில் பணி ஏற்றம் அற்புதமான யோகமான நிலையாக இருக்கிறது. ஆனால் ரிலேஷன்ஷிப் வகையில் மனம் விட்டு பேசி இருவரும் விட்டு கொடுத்தால் மட்டுமே திருமண வாழ்வில் ஓரளவிற்கு நன்மை நடக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் 26ஆம் தேதி ஜூலை மாதம் 2025 சனிக்கிழமைக்கான தினப்பலன்கள். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ள உங்களுடைய நண்பர்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.